ஹலோ நேயர்களே, இன்றைக்கி நெப்போலியன் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்குறது விவசாய நிலங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ஏக்கரா பாஞ்சு சென்ட் விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. தார் தார்சு வீடோட விலைக்கு வந்திருக்குங்க. சரிங்களா? அதுதாங்க வீடு. இது வீட்டுக்கு போகிற தடமுங்க. தார் ரோட்டில் இறங்க இருந்து இறங்குனா இந்த தடம் இருக்குங்க. இதுதாங்க வீடு. வீடுன்னு பார்த்தீங்கன்னா குபேர மேலே மேலே மூலையிலேயே கட்டி வச்சுருக்காங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா குபேர மூ மூளை உயரமாகவும் சனி மூளை இறக்கமாகவும் இருக்குங்க, பள்ளமாகவும் இருக்குங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா போரும் இருக்குங்க. முந்நூற்றம்பது அடிக்கு போட்டிருக்காங்க. தண்ணி பிரச்சனைன்ட்டு எதுவும் இல்லைங்க. செம்மண் பூமிங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிலத்தை சுற்றியும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. மூணு வருஷத்தில் காப்பு வந்துக்கு வந்துருங்க. ஸோ தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ அருமையான நிலங்க. தார்ஸ் வீடோட விலைக்கு வருதுங்க. அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நிலம் எங்கே இருக்குன்னு தானே கேட்பீங்க. இது சேலம் மாவட்டத்தில் சேலம் டு சென்னை ஹைவேயில் கொத்தாம்பாடின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அதுலேருந்து நாலு கிலோமீட்டரில் இது அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் நேயர்களே. சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.